இன்றைக்கி நாம் மசாலா கதம்பம் குழம்பு வைக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் கேரட், பீன்ஸு, வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், பட்டாணி இந்த காய்கறிகளை எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கதம்பம் குழம்பு வச்சுக்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். கடுகு, வெங்காயம், மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம், கறிவேப்பிலை. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போது காய்கறிங்க ஒன்று ஒன்றா போட்டு வதக்கிப்போம். பீன்ஸ், கேரட், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. இப்போ இதை ஃபஸ்ட்டு வதக்கிப்போம். அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பட்டாணி இதை நல்லா வதக்கிப்போம். இப்போது மிளகாய்த்தூள் சேர்த்துப்போம். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன். இப்போ இதை வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுருப்போம். தேவையான அளவு உப்பு. இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நாம் மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா. தேங்காய், சின்ன வெங்காயம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா பத்து மிளகா சேர்த்துருக்கேன். மிளகாவோட காரம் தான் இதுக்கு முக்கியம். சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கொத்தமல்லி. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போது காய்கறி பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ மசாலா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை இதோட சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இதை ஒரு கால் மணி நேரம் கொதிக்க விட்டுருங்க. இப்போது கொதிச்சிருச்சுங்க குழம்பு. கொத்தமல்லி தழை தூவிப்போம். மசாலா கதம்பம் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.